குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டு காம்பினேஷன். சார் குரு பெயர்ச்சி வர வரைக்கும் குரு பெயர்ச்சி விட்டு ஓட்டுனீங்க, அப்புறமா சனி வச்சு ஓட்டுனீங்க, ராகு வச்சு ஓட்டுனீங்க, இப்போ குரு ராகு குரு சனி இந்த காம்பினேஷன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, ரொம்ப நாள் கிடையாது. இப்போ நான் குரு பெயர்ச்சின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டுட்டு ராகு என்னடா சொல்றீங்க, திரும்ப கமெண்ட்ல எல்லாம் போடுவீங்க, ஏன் சார் இப்படி போட்டு குழப்பி விடுறீங்க? ஸோ எனக்கு ரோல்ஸ் அதிகம். நானே தான் அப்பாவாகவும் இருக்கேன், நானே தான் டீச்சராகவும் இருக்கேன், நானே தான் எல்லாமாவும் இருக்கேன். சனி ஒரு சில ஸ்தானங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார், ராகு கேது ஒரு ஸ்தானங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். இவங்க எல்லாருமா சேர்ந்து இந்த வாழ்க்கை எனும் இந்த டிராவல் வந்து நடக்குது. ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்க முடியும். குருதான் உலகத்தையே உருவாக்கக்கூடியவர். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டு காம்பினேஷன். சார் குரு பெயர்ச்சி வர வரைக்கும் குரு பெயர்ச்சி விட்டு ஓட்டுனீங்க, அப்புறமா சனி வச்சு ஓட்டுனீங்க, ராகு வச்சு ஓட்டுனீங்க, இப்போ குரு ராகு குரு சனி இந்த காம்பினேஷன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த முயற்சியை காயும் சொல்லும்போது நாம் ஏன் எடுத்துக்கிட்டோம்னா, குருவும் ராகுவும் பக்கத்து பக்கத்தில் தான் வராங்க, ரொம்ப நாள் கிடையாது. இப்போ நான் குரு பெயர்ச்சின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டுட்டு ராகு என்னடா சொல்றீங்க, திரும்ப கமெண்ட்ல எல்லாம் போடுவீங்க, ஏன் சார் இப்படி போட்டு குழப்பி விடுறீங்க? ரெண்டுத்தையும் சேர்த்து தெரிஞ்சுக்கிங்க, அவ்வளோதான். நிறைய பேருக்குடைய கன்ஃபியூஷனே என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி வரும்போது ஒரு மாதிரி சொல்றீங்களே, குரு பெயர்ச்சி வரும்போது ஒரு மாதிரி சொல்றீங்களே என்று போட்டு குழப்புறீங்க. நான் புரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நாம் என்னோட இப்போ என் பையனுக்கு நான் கிளாஸ் வாத்தியார், நான் இப்போ கிளாஸ் எடுக்கிறேன், டியூஷன் டீச்சர். இப்போ இருக்கின்ற நேரத்தில் அவனுக்கு பாடம் சொல்லித்தர வேண்டிய பதவியில் நான் இருக்கேன். இப்போ நான் ஒரு மாதிரி இருப்பேன், சரியா? அடுத்ததாக என் பையனுக்கு நான் வந்து அப்பாவா மாறும்போது திரும்ப அவனை பார்க் வாக்கிங் கூட்டு போகும்போது நான் ஒரு மாதிரி இருப்பேன். ஸோ எனக்கு ரோல்ஸ் அதிகம். நானே தான் அப்பாவாகவும் இருக்கேன், நானே தான் டீச்சராகவும் இருக்கேன், நானே தான் எல்லாமாவும் இருக்கேன். ஒரு ஒரு ரோலுக்கும் ஒரு ஒரு முகம். அதை போலத்தான் சனிப்பெயர்ச்சி வரும்பொழுது உங்கள் வாழ்வில் நடக்கக்கூடியதை அது ஒரு பாகம், குரு பெயர்ச்சி ஒரு பாகம், ராகு கேது பெயர்ச்சி ஒரு பாகம். உடம்பு ஒரு ஒரு பாகத்தினுடைய ஒரு ஒரு உறுப்புகள், லிவர் ஒரு பணியை செய்து, லங்ஸ் ஒரு பணியை செய்து, மூளை ஒரு பணியை செய்து, இது எல்லாமா சேர்த்து தான் உடம்பு இயங்குது. அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும். குரு உங்கள் ஜாதகத்தில் ஒரு சில ஸ்தானங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார், சனி ஒரு சில ஸ்தானங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார், ராகு கேது ஒரு ஸ்தானங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். இவங்க எல்லாருமா சேர்ந்து இந்த வாழ்க்கை எனும் இந்த டிராவல் வந்து நடக்குது.
ஸோ அப்படி மிதுனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உடம்புல வரப்போறார். தங்கம் வாங்க, மிதுன ராசிக்கு வாங்க. சார் இதை தான் ரிஷபத்துக்கு சொன்னீங்க. ஆமாம், உங்களுக்கு தான். குருவையே நீங்கள் பேக்கெட்டில் போட்டு சுற்றுறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, குரு உடம்புலேயே தான் உட்கார போகிறார். 5 7 9 பார்க்குறார். 5ங்கிற சொத்தை பார்த்துட்டார், 7ங்கிற விவாகத்தை பார்த்துட்டார், 9ங்கிற பாக்கியத்தை பார்த்துட்டார். உலகத்திலேயே மிக உயர்ந்த பார்வை எது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? குரு பார்ப்பின் கோடி நன்மை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இதை நாம் ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கொள்கிறோம். ஆன்மீக ரீதியான அந்த பிரகஸ்பதி எனும் குரு கிரகம் பார்த்தால் கோடி புண்ணியம் என்று பொருள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை வாழ்வியலிலும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒருத்தர் கேமரா சொல்லி கொடுத்தாரே, அவர் உங்களுக்கு குரு. அவர் வார்த்தை பலிக்கும். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு வாழ்க்கையை ஆரம்பித்து கொடுத்த தெய்வம். சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையை ஆரம்பித்து கொடுத்தவர்கள் தெய்வத்திற்கு சமமானவர்கள். உங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்து கொடுத்தவங்க உங்களோட குரு. அது என்ன தொழிலாக வேணா இருக்கட்டும், பஞ்சு மிட்டாய் விற்கிறதா கூட இருக்கட்டும். பஞ்சு மிட்டாய் விற்கிறது எப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரே அவர் உங்கள் குரு. அவர் என்ன சொன்னாலும் பலிக்கும். தயவு செய்து அவரோட பழிக்கு மட்டும் ஆளாயிடாதீங்க. அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா என்ன வேணால் நடந்துடும். நமக்கு என்றைக்குமே வாழ்க்கையில் குரு துரோகம்லாம் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி குருவுக்கு வந்து குரு சாபம், உலகத்தில் தப்பிக்க முடியாத சாபம் அதெல்லாம் தான். ஸ்திரீ சாபம் மாதிரி குரு சாபம். இதுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. குருவை வருந்த வச்சவன் யாருமே லைஃப்பில். அப்போ அந்த குரு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர். அவர் உடம்புல உட்கார்ந்துருக்கும் போது நான் அடிக்கடி சொல்வேன், சனி நினைத்தால் எவர் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனியால் எதை வேணா கொடுக்க முடியும், ராகு கேதுவால் எதை வேணா மாற்றத்தை உண்டாக்க முடியும். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்க முடியும். குருதான் உலகத்தையே உருவாக்கக்கூடியவர். அப்ப இந்த குரு பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார்? ஒரு உலகத்தையே உருவாக்கக்கூடிய சக்தியை தருகிறார். 5 7 9 பார்க்கிறார். 5ங்கிற புத்திரஸ்தானத்தை பார்த்துட்டார். மிதுனராசிக்காரர்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், ஏறி இறங்காத கோயிலே கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது, பண்ணாத ட்ரீட்மெண்ட் கிடையாது, எங்களுக்கு ஒரு குழந்தை மட்டும் ஓகே ஆக மாட்டேங்குது. குழந்தை ஓகே ஆனால் போதும், வாழ்க்கையில் நாங்கள் நிம்மதியாக எங்கள் பொழப்ப பார்ப்போம். எங்கே போனாலும் இதே தான் கேட்குறாங்க, குழந்தை பெத்தாச்சா, குழந்தை பெத்தாச்சா. இதே அதாவது நமக்கு குழந்தை இல்லைங்கிறது நம்ம கவலைப்படுறோமோ இல்லையோ, நம்ம சொந்தக்காரங்க நிறைய கவலைப்படுவாங்க. ஐயோ குழந்தை இல்லையே, நம்ம வீட்டுக்காரர் குடிக்கிறாருன்னு நம்ம கவலைப்படுறோமோ இல்லையோ, நம்ம சொந்தக்காரங்க நிறையா கவலைப்படுவாங்க. ஐயோ பொறுப்பு இல்லாமல் இருக்காரே. ஆமாம், நீங்களாம் ரொம்ப பொறுப்பாக இருக்கீங்க. நம்ம இவர் அம்பானி தம்பி கும்பானியே இவர் 4 வீடு வச்சிருக்காரு. ஏய் நீயே சும்மா தானே இருக்கிற.
நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் கீழே விழுந்துட்டா கைதட்டி சிரிக்கிறதுக்கும் ஆறுதல் சொல்கிறாங்களாமா. ஆறுதல் சொல்கிறேன் ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்லி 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 ஒருத்தர் மனசை ரணப்படுத்துறதுக்கு தான் இங்கே இருக்கிறவங்க இருக்காங்க. இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஐந்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து ஏழை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது விவாகஸ்தானம். விவாகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது திருமண வைபவத்தை தருகிறார், ஃபாரின் போகிற யோகத்தை தருகிறார். ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை கொட்டுகிறார். அதிர்ஷ்டம்னா சும்மா அதிர்ஷ்டம்லாம் கிடையாதுங்க. பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால் பொன்மகளே வரப்போகிறார். ஏன்னா குரு உட்கார்ந்துருக்கிறது யாரு? குரு. குருவே ஒன்பதை பார்க்கிறார். அந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஷாப்பில் ஒரு, இப்போ நம்ம கம்பெனி எடுத்துக்கங்களேன், நம்ம ஆன்மீக பரிகாரமே எடுத்துங்க, சரி நம்ம கம்பெனி எடுத்துங்களேன், நம்ம ஜோதிடருக்குமே எடுத்துங்க. இந்த கம்பெனியுடைய எம்டி நிர்வாக இயக்குனர் ஸ்ரீவித்யா மேடம் என்னைக்காவது ஒரு நாள் எப்படி ஷூட்டிங் போகுதுன்னு வராங்கன்னு வச்சுங்க. அன்னைக்கு ஷூட்டிங் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். அன்னைக்கு அப்படியே நெருப்பு. ஏன்? ஏன்னா அதிகாரியே நேரடியாக பார்க்குறாங்க. அப்போ குரு தான் அதிகாரி, அதிகாரியே நேரடியாக பார்க்குறாரு. அதிகாரி நேரடியாக பார்க்கும்போது என்ன ஆகும்? என்ன பிரச்சனையோ அது முன்னாடி நிற்கக்கூடாது. ஏன்னா டீம் லீடரே லைனில் நிற்கிறார். ஏய் நீ யாரு, நீ எதுக்கு இங்கே நிற்கிற, வெளி போ. ஏய் நீ யாரு, வெளி போ. ஏன்னா நிற்கிறது யாரு? Team leader. நம்ம சொல்லுவோம்ல, முதலமைச்சர் திடீர்னு சாலையில் இறங்கி நடந்து சென்றார், அதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? அப்போ என்ன ஆகும்னா அந்த அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க ஒரு பயம் வரும். ஓஹோ திடீர்னு வந்துட்டாருன்னா என்னடா பண்ணுறது? அது அப்போ குரு வந்துட்டாருன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, குரு பகவான் உடம்புல இருக்கும் பொழுது லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குவார். என்றைக்குமே வந்து குரு தனித்திருக்க கூடாதுங்கிறது ஜோதிட சாஸ்திரம். குரு தனித்திருந்தால் நிறைய கஷ்டங்களை உண்டாக்குவார். குரு தனித்திருக்கக்கூடாது, அவர் தனித்திருக்கிறார். அடுத்ததாக ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டிலே, கேது மூன்றாம் வீட்டிலே இருக்கிறார். இதுதான் ஒரு பிரச்சனைக்குரிய இடம். ஒன்பதாம் இடத்து ராகு என்பது அதாவது பித்ருஸ்தானம், அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகளை உண்டாக்குவார். ஒன்பதாம் இடத்து ராகு அப்பா பிரிக்கிறது, அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பிரிவினையை கொடுக்கிறது போன்றவைகள்லாம் ஏற்படுத்துவார். மூன்றாம் இடத்து கேது என்பது சகோதர பாவம்.
சகோதரர்களை வந்து உங்கள்கிட்ட பிரிக்கிறது, சகோதரர்களால் மனக்கஷ்டத்தை ஏற்படுத்துறது போன்றவர்களை சிவர் அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அப்பாவையும் சகோதரர்களையும் கூடவே வச்சிருக்கிற வழி என்னவோ அதை பார்த்துக்கோங்க. மற்றபடி மிதுனராசிக்காரர்கள் சூப்பராக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்கிற 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலே உருவாகி இருக்கிறது. அங்கே மலேசியா வாழ் நண்பர்கள்லாம் வார வாரம் வருகிறேன், என்னை சந்திக்கலாம். உங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.